வணக்கம் மக்களே. உயிரி மூலக்கூறுகள் என்ற பாடத்தில் கரிம கூட்டுப் பொருட்களில் அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு லிப்பிடுகள். லிப்பிடு என்பது லைபோஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது. இந்த லைபோஸ் என்பதற்கான பொருள் கொழுப்பு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொழுப்பு அப்படின்னா அது நீரில் கரையாது. அப்போது எவற்றில் இத்தகைய கொழுப்புகள் கரையும்? பென்சின், ஈத்தர், குளோரோஃபார்ம் ஆகியவற்றில் கரையக்கூடிய தன்மை பெற்றது. நீரில் ஏன் லிப்பிடுகள் அல்லது இந்த கொழுப்புகள் கரைவதில்லை என்றால், கொழுப்பில் காணப்படுகின்ற நீண்ட ஹைட்ரோகார்பன் சங்கிலிகள் நீரை வெறுக்கும் தன்மை பெற்றதே இதற்கு காரணமாக அமைகிறது. லிப்பிடுகளுக்கு எடுத்துக்காட்டு ட்ரைகிளிசரைடுகள், பாஸ்போலிப்பிடுகள், ஸ்டீராய்டுகள், மெழுகுகள். இவற்றில் ஒன்றை பற்றி விரிவாக பார்ப்போம். ட்ரைகிளிசரைடுகள். ட்ரை என்றாலே மூன்று. அப்போ மூன்று கொழுப்பு அமிலங்கள் ஒரு கிளிசராலுடன் பிணைப்புற்று உருவாகக்கூடியதே ட்ரைகிளிசரைடுகள். இந்த ட்ரைகிளிசரைடுகளில் கொழுப்பும் எண்ணெயும் அடங்கும். கொழுப்பு அமிலம் இரண்டு வகையான நிலையில் காணப்படுகிறது. ஒன்று பூரித நிலை, மற்றொன்று பூரிதமற்ற நிலை. பூரித நிலை என்பது கொழுப்பில் உள்ள ஹைட்ரோகார்பன் சங்கிலியின் அனைத்து கார்பன்களுக்கு இடையேயும் ஒற்றை சகப்பிணைப்பு காணப்பட்டால் அவை பூரித நிலை என அழைக்கப்படுகிறது. அப்போ ஹைட்ரோகார்பன் சங்கிலியின் கார்பன்களுக்கிடையே இரட்டை சகப்பிணைப்பு காணப்பட்டால் அவை பூரிதமற்ற நிலை என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் பூரித நிலை திட கொழுப்புகள். அபூரிதமான அந்த பூரிதமற்ற நிலை அப்படின்னா எண்ணெய்கள். இப்போ பூரித நிலைக்கு சில எடுத்துக்காட்டுகள் பால்மிடிக் அமிலம், ஸ்டீரிக் அமிலம். அதே போல் பூரிதமற்ற நிலை அல்லது அபூரித நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் லினோலிக் அமிலம், ஓலிக் அமிலம்.